நோயாளிகள்லேயே சிலர் சிந்தனையை இழந்திருப்பார்கள். அதாவது அவர்களுக்கு எந்த விதமான இந்த உலகம் பற்றிய எந்த நினைவுகளும் அவர்களுக்கு இல்லை. இவர்கள் பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நோன்பு அவர்களுக்கு கடமையும் இல்லை. அதாவது முழு அவுட் ஆகிறவர்கள். அவுட் ஆகினா அவங்களோட சிந்தனை அவுட். அவர்கள் வந்து இந்த உலகத்தில் என்னது, அதாவது ருஃபி அல் கலம், அவங்களை விட்டு பேனை உயர்த்தப்பட்டு விட்டாச்சு. இவ்வளவு பரிகாரமும் கடமையானவர்களுக்கு தான். இவ்வளவு பரிகாரமும் கடமையாக இருந்து முடியாதவர்கள், இயலாதவர்கள், அறவாசி முடியும் அறவாசி முடியாத இப்படி உள்ளவர்களுக்கு. யாருக்கு டோட்டலாக சிந்தனையே இல்லையோ, அதாவது ஒருவர் நீங்கள் பேசினால் கண்ணீர் வடிக்கிறார்னு அவருக்கு சிந்தனை இருக்குது, அவருக்கு என்ன சிந்தனை இருக்கு, பேச முடியாது, ஆனா கண்ணீர் வடிக்கிறார்னு அவருக்கு அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்குது. சிலர் இருக்கிறாங்க, அவர்கள் டோட்டலா சிந்தனை முடிஞ்சிருக்கும் அவங்கள, அவங்களுக்கு நீங்க யாருன்றது தெரியாது, நம்ம எங்க இருக்கிறோன்னு தெரியாது, எந்த நிலையும் தெரியாது. இப்படிப்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு என்ன நோன்பு அசில்லை, என்ன கடமை இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பெண்கள் சில பொழுதுகளில் நமது உறவுகள் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது மாதாவிடாய் அடையக்கூடிய பெண்மணி சில நேரங்களில் வந்து பகல் நேரங்களில் சுத்தமாகிடுவாங்க, இவங்க என்ன செய்வது, அல்லது அவர்கள் மாதாவிடாய் அடைந்து விடுவார்கள், இவர்கள் என்ன செய்வது அப்படி என்கின்ற ஒரு கேள்வி நோன்பு பிடிக்கிற நேரத்தில் என்ன செய்கிறது நிறைய சகோதரிகள் கேட்பார்கள். அப்படியானவர்களுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால், அதாவது மாதாவிடாய் வந்துவிட்டால் அந்த நோன்பு என்ன அவர்கள் பிடிக்க முடியாது, அந்த நோன்பு அவர்கள் பிடிக்க முடியாது. ஆனால் பொதுவாக இஸ்லாமிய சமுதாயத்துடைய உபதேசமும் அறிஞர்களுடைய உபதேசம் என்னன்னு சொன்னால், அவர்களுக்கு அந்த நோன்பு கதா செய்யணும். ஆனா அதற்காக வேண்டி எஞ்சிய பகுதியில் அவங்க என்ன செஞ்சிடக்கூடாது, சாப்பிட்டு தின்று உண்டு இருக்கக்கூடாது, அதை பேணிக்கொள்ளணும். அதாவது அவங்க நோன்பு பிடிச்சிட்டு வந்தாங்களே, அந்த பிடிச்ச நோன்பை இது இது சந்தர்ப்பம் அப்படி என்கின்ற அமைப்பில் நடந்து கொள்ளாமல் அந்த நோன்பை இஃப்தார் வரைக்கும் எனது எல்லோரும் தொடர்வது போல அவர்களும் தொடர வேண்டும். ஆனால் அந்த நோன்பு செல்லாது, கதா என்ன செய்ய வேண்டும், அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம். சாப்பிட்டால் தவறான்னு கேட்டால் தவறு என்று சொல்றதுக்கு எந்த விதமான ஆதாரங்களையும் காண முடியவில்லை. ஆனால் இது பொதுவாக சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு உபதேசம். அவங்க பேணிக்கணும், ஏன்னா நோன்புல நோம்பாளியா இருந்திருக்கிறாங்க, ஆனால் நோம்பாளியாகவே அவர்கள் என்ன செய்யணும், இருந்து கொள்ள வேண்டும் என்பது. இடையில சுத்தமாகிவிட்டால் என்ன என்பதில் நிறைய கருத்து முரண்பாடுகள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. அவர்கள் நோன்பை தொடர வேண்டும் என்று சில அறிஞர்கள் சொல்கிறார்கள். சுன்னத்தான நோன்பாக இருந்தால் தொடரலாம் தொடரலாம் கடமையான நோன்பாக இருந்தால் தொடரக்கூடாது என்று சொல்கிறார்கள். அல்லாஹு ஆலம், இந்த இரண்டு நிலைப்பாடும் அதிலே இருக்கிறது. அல்லாஹ் மிக அறிந்து இதில் ஒரு முடிவுக்கு என்ன செய்ய முடியவில்லை, நேரடியாக வர முடியவில்லை. அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, இது போன்ற ஏராளமான சந்தேகங்கள், அதாவது நோன்பு கடமை, கடமையாதல், பரிகாரம் செய்தல், எப்படி செய்தல் என்ற இந்த மாதிரியான கடமையாக இவை போன்ற நான் ஒரு குறிப்பிட்ட சில கேள்விகளை தான் இந்த இடத்துல என்ன செய்திருக்கிறேன், சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இன்னும் சிந்தித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நிறைய கேள்விகள் மக்களிடத்திலே உண்டு. எனவே இயன்ற அளவுக்கு மக்கள் நாம் மார்க்கத்தை உணர்வுபூர்வமாக செய்ய நினைக்கக்கூடிய அதே நேரம் அறிவுபூர்வமாக என்ன செய்ய வேண்டும், இருந்து கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும், தேட வேண்டும், கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா அந்த வாய்ப்பை அனைவருக்கும் தந்தருள் புரிவான்.